ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா 2025 நடக்க இருக்கிற தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குது, என்னென்ன விசேஷங்கள் இருக்குது, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் செய்யணும், ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் என்ன விதமான பலன்கள் இருக்குது, இந்த ஆண்டு முழுவதும் இருக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, வளர்ச்சி எப்படி இருக்கும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், சுப நிகழ்ச்சிகள் எப்படி இருக்கும், வீடு வண்டி வாகனம் மற்றும் அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் யாருக்கு அமையும், குழந்தை பாக்கியம் யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கும் பல்வேறு விஷயங்களை பற்றி இந்த ஒரு வருடம் இருக்கக்கூடிய மொத்த பலனையும் நம்ம இந்த வீடியோ மூலமா பார்க்க இருக்கிறோம். இப்ப இந்த விசுவாவசு வருடம் தமிழ் புத்தாண்டுகள்ல 60 வருடங்கள்ல 39வது வருடம் தான் இந்த வருடம். இந்த வருடம் இந்த ஆண்டு பிறக்குது. இந்த வருடத்தில் பிறக்கும் குழந்தைகள் தைரியமாக குழந்தைகளாகவும், எல்லோரையும் அனுசரித்து தெரியக்கூடிய குழந்தைகளாகவும், பண்புள்ள குழந்தைகளாகவும், அது மட்டும் இல்லாம தர்ம காரியங்கள் புண்ணிய காரியங்கள் ஈடுபடக்கூடிய குழந்தைகளாகவும் பிறப்பார்கள் அப்படிங்கிறது சித்தர் பாடல்களில் உள்ள ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்லாம தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படிங்கிறது மாதிரி அந்த குழந்தைகள் பெற்றோருக்கு பெருமை சேர்ப்பார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. இப்ப இந்த வருடத்துல இந்த வருட பிறப்பின் அடிப்படையில சூரியன் அப்படிங்கிற ஒரு ராஜாவாகவும் மந்திரியாகவும் இருக்கிறதுனால அரசியல் மாற்றங்கள், அதிகாரம் சார்ந்த மாற்றங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்க இருக்குது. அதையும் தாண்டி மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப அதீதமா இருக்க இருக்குது. விவசாயம் செழிக்கும், தானிய உற்பத்திகள் அதிகரிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மக்கள் செழிப்பமடைவார்கள். வருமானத்தை விட செலவு கம்மியாக இருக்கும், சேமிப்பு அதிகரிக்கும், தங்கம் வெள்ளி ஆபரணங்கள் வாங்கக்கூடிய தன்மை ஏற்படுது. அது இல்லாம பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பசுக்கள் உற்பத்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மக்கள் மீது வரி அப்படிங்கிற ஒரு விஷயம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறதும் இருக்குது. ஆக மொத்தத்தில் இந்த விஸ்வாவசு வருடம் அப்படிங்கிறது மற்ற வருடங்களை விட இந்த வருடத்தில் மக்களின் வளர்ச்சி அப்படிங்கிறது நல்லா இருக்கு. திரைப்படத்துறை ரொம்ப நல்லா இருக்கு. பெண்களுக்கான வளர்ச்சி, பெண்களுக்கான திட்டங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அரசாங்கங்கள் அதற்கான முக்கியத்துவம் கொடுக்க இருக்கிறாங்க. அந்த வகையில் அவங்களோட தனி முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில், இந்த வருடத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குறிப்பாக எல்லார் குடும்பங்களிலும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஒரு தன்மை, திருமண பாக்கியங்கள் கைகூடக்கூடிய ஒரு அமைப்பு, குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, கோவில் வழிபாடுகள், தர்ம காரியங்கள், புண்ணிய காரியங்களில் மக்கள் ஈடுபடக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப மிக சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த விஸ்வாவசு வருடத்துல உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். ஆயுள்காரகன் சனி பகவானை ஆட்சி அதிபதியாக கொண்ட மகர ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு விசுவாவசு வருடம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கையில குரு பகவான் இந்த வருடத்துல கிரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதுவரை உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருந்து வந்த குரு பகவான் சத்ருஸ்தானமான 6ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார் மே 14ஆம் தேதி. அடுத்து பார்த்தோம்னா மகர ராசியில 3ஆம் இடம், மகர ராசியிலிருந்து 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, உங்களுடைய ராசியிலிருந்து 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பார்த்தீங்கன்னா மார்ச் 18ஆம் தேதி பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகுவும் 8ஆம் இடத்துல கேதுவும் பெயர்ச்சி அடைகிறார்கள். அடுத்து சனி பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து 3ஆம் இடத்திற்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார் ஆயிட்டார். இதுதான் இந்த ராஜ கிரகங்களின் ஒரு வருடக்கோள்களின் ஸ்தான பலங்கள்லாம் கோச்சார நிலைகள்ல இப்படி இருக்குது. இது வந்து என்ன விதமான மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தருது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க வேண்டிய அவசியம். அப்படி பார்க்கையில் பார்த்தோம்னா முழுமையாக நம்ம ஏழரை சனி காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்திலிருந்து முழுமையான விடுதலை அடைஞ்சாச்சு. பயம் அப்படிங்கிற அவசியம் இனி வேண்டியது இல்லை. எந்த விதத்திலையும் இனி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஃபர்ஸ்ட். அடுத்து தைரியமாக எல்லா முயற்சிகளையும் நீங்கள் எடுக்கலாம். அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது உருவாயிருக்கு.
அடுத்து பார்த்தோம்னா தொழில் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களோட முயற்சிகள் வெற்றி அடையும். என்னன்னா ஒரு சின்ன தாமதத்தோடு வெற்றி அடையும். சிறு சிறு தாமதத்தோட வெற்றி அடையக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது உருவாகிருக்கு. ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அதே போல் வெளிநாடு யோகம் அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குது. மகர ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக வெளிநாடு போகணும், வெளிநாட்டில் தான் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி செஞ்சவங்களாம் கண்டிப்பாக வெளிநாடு போவீங்க. வேலை அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. வெளிநாட்டு வேலை ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்து இதுவரை புதிய முயற்சிகளில் உங்களோட முயற்சிகளில் இருந்து வந்த தடை தாமதங்கள் அப்படிங்கிறது மாறிடுச்சு. தடை தாமதம் மாறிடுச்சு. ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாகவே செயல்பட வேண்டிய அவசியமும் இருக்குது. அதே போல் பல குடும்பங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள்லாம் ஒரு தீர்வுக்கு வந்துடுச்சு, சரியாயிடுச்சு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இந்த வருஷம் இருக்குது. ஏன்னா குருவோட பார்வை உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல பார்க்கிறார். வருமானம் நல்லா வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுடைய வாக்குஸ்தானத்தில் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறதுனால அதிகப்படியான பேச்சு ஆபத்தை விளைவிக்கும். ஒன்று. அடுத்து குடும்பத்தில் வாக்குவாதங்களை தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இதெல்லாம் வெரி குட், சூப்பராக இருக்குது. அடுத்து இந்த வருடம் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கியாவது வண்டி, வாகனம், இடம், பூமி, மனை, சொத்து, ஆமாம், வீடு இப்படின்னு பல்வேறு விஷயங்களை உருவாக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த வருஷம் உங்களுக்கு இது சார்ந்த விஷயங்கள் நடக்க இருக்குது. அடுத்தடுத்து பார்த்தோம்னா எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கையில, இந்த வருஷம் நீங்கள் யாருக்கும் ஜாமீன் போடுற வேலையை வச்சுக்கப்படாது. அடுத்து கடன் கொடுக்கறது வாங்குறது அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கணும். குறைச்சிக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் வயிறு சார்ந்த பிரச்சனைகளுக்கு கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும். ஏன்னா குரு பகவான் ஆறாம் இடத்துல போய் அமர்ந்துட்டார். ருத்ரு ரோண சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்போ அங்கே போய் குரு பகவான் ஸ்தான பலம் பெறார். உங்கள் ராசிக்கு 12 3 கூடையவராக இருக்கிறார். அப்போ என்னன்னா கொஞ்சம் கவனம் தேவை. எதுல? வயிறு சார்ந்த விஷயத்துல. உடலுக்கு ஒத்து வராத உணவுகளை தவிர்க்கணும். உடம்பு மேலே ஒரு அக்கறை எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இருக்குது. அப்புறம் வேற என்ன சிறப்பு பலன்கள்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கையில், தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அடுத்து இதே காலகட்டத்தில் உங்களுக்கு குருபலம் இல்லாவிட்டாலும் உங்களுக்கு பார்க்கக்கூடிய வரனுக்கு திருமணம் குருபலம் இருக்கு அப்படின்னா தாராளமாக திருமணம் அப்படிங்கிறத செய்யலாம். ஓகேங்களா? செய்யலாம், அதில் எந்த குறையும் இல்லை. அப்போ திருமண யோகங்கள், திருமண விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் நல்லா இருக்கு. ஏன்னா குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கிறார், ஒரு குடும்பம் அமைகிறது அப்படிங்கிறது நல்லது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போ இந்த காலகட்டத்தில் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்க இருக்குது. ஆக மொத்தத்தில் ஓவராலாக அந்த வருஷம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, முயற்சிகளில் சிறு சிறு தாமதம் ஏற்படும். நீங்கள் இன்னைக்கு எதிர்பார்ப்பீங்க, நாளைக்கு கிடைக்கும். ஆனால் கண்டிப்பாக கிடைக்கும், வெற்றி உறுதி. அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அடுத்து பேச்சில் கவனம் தேவை. தனம் வருமானம் நல்லா வரும். இருந்தாலும் பேசுறது கொஞ்சம் ஓவராக அதிகமாக பேசுறது அப்படிங்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கணும். குடும்ப உறுப்பினர்களில் வாக்குவாதம் இருக்கப்படாது. ரெண்டு. அதே போல் படிக்கிற குழந்தைகள் கொஞ்சம் அதீத முயற்சி எடுத்து தான் படிக்கணும். ஏன்னா அப்போ தான் ஜெயிக்கலாம், பெரிய லெவலில் ஒரு நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அதனால் கண்டிப்பாக முயற்சி அப்படிங்கிறது அவசியம். அடுத்து வேற என்ன சிறப்புகள் குரு பார்வையால் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, குரு வெளிநாடு வெளியூர் யோகத்தை சிறப்பாக கொடுக்குறார். பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்குது. தொழில் அமைப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது. அப்போ என்னன்னா வேலை தொழில் சம்பந்தப்பட்டு உங்களுக்கு வருமானம் வரணும் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா அற்புதமாக இருக்குது. அதே நேரத்தில் விரய செலவுகள் அப்படிங்கிறதும் வருது. அது எப்படின்னா உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்தீங்கன்னா விரய செலவுகளை தவிர்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இன்னொரு விஷயம், வண்டி வாகனங்கள் அப்படிங்கிற மாதிரி சுப விரய செலவுகளை நிறைய பண்ணிக்கலாம். வீட்டுக்கு தேவையான அடிப்படை பொருட்களை வாங்குறது அப்படிங்கிற விஷயத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ உங்களுக்கு என்ன விதமான பரிகாரம் நல்லா இருக்குது அப்படின்னு பார்க்கையில், நீங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சனி பகவானோட ஏழரை சனி பாதிப்பு முழுமையாக விலகிடுச்சு. அடுத்து குரு பகவான் மட்டும்தான் நமக்கு சத்ருஸ்தானத்தில் போய் அமர்ந்துட்டார். அப்படின்னா என்னன்னா, கடன், பகை, நோய், எதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய சத்ருஸ்தானத்தில் குரு பகவான் 3, 12 கூடையவர் அமர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது அவ்வளவு அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில் நமக்கு சங்கடத்தை கொடுப்பார். அப்போ என்ன பண்ணணும்னா, வியாழக்கிழமை வியாழக்கிழமை நெய் விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா சகல பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுப்பார், வழிகாட்டுவார், நல்வழி கொடுப்பார், நல்லது நடக்க வழிவகை செய்வார். ஓகேங்களா? இப்போ இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது உங்களுக்கு இப்படிப்பட்ட சிறப்பான பலன்களோட அமைஞ்சிருக்கு. உங்களுடைய பிறப்பு ஜாதகம் இதில் ரொம்ப முக்கியம். பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அதற்கு ஏற்றார் போல உங்களுடைய முயற்சிகளை அதிகப்படுத்துங்க. முயற்சி மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு உருவாக்கி தரும். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கூடுதல் தகவலாக நேயர்களின் விருப்பத்திற்கிணங்க நமது ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் ஆலயத்தில் அனைத்து விதமான சகல விதமான தோஷங்களும் நிவர்த்தி அடைய பரிகார பூஜைகள் தொடர்ச்சியாக நடக்க இருக்குது. அது மட்டும் இல்லாமல் திருமண தடை, குழந்தையின்மை, தொழில் முன்னேற்றம், வேலை வாய்ப்பு கிடைத்தல், ராகு கேது தோஷங்கள் நிவர்த்தி அடைய, குலதெய்வ அருள் கிடைக்க, கடன் பிரச்சனை தீர, வாழ்வில் பணம் பொருள் செல்வாக்கு அதிகரிக்க, இப்படிப்பட்ட விஷயங்களுக்காக பல்வேறு விதமான சகல பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் வகையில் பரிகார பூஜைகள் நமது ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் ஆலயத்தில் நேயர்களின் விருப்பத்தின் பேரில் தொடர்ச்சியாக நடக்கிறதுக்கு. உங்களுக்கு விருப்பம் இருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கான பரிகார பூஜைகளை ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் ஆலயத்தில் செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.